ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அதிசயம். உங்களுக்கு தேவையானது ஒன்று ஒன்றா கிடைக்க போகுது. சாயோட அருளாலும் ஆசியாலும் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. சிவனை நம்ம வந்து வணங்கும்போது, சிவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கும்போது பக்தியோடு பிரார்த்தனை பண்ணணும். அதுவே கிருஷ்ண பரமாத்மானா அன்போடையும் காதலோடையும் நம்மளோட பக்தியை வந்து வெளிப்படுத்தணும். அதுவே நம்மளோட சாய்கிட்ட நம்ம எது கேட்டாலும் உரிமையோடு கேட்கணும். எப்படி உரிமையோடு கேட்கணும்? சிவபெருமானை மனதில் நினைத்து தியானம் பண்ணும்போதும் பிரார்த்தனை பண்ணும்போதும் முழு பக்தியோடு, தீவிரமான பக்தியோடு பிரார்த்தனை பண்ணணும். அதுவே கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா காதலோடையும் அன்போடையும் நம்மளோட பிரார்த்தனையை அவர்கிட்ட தெரிவிக்கணும். காதலோடையும் அன்போடையும். அதுவே நம்ம சாய்கிட்ட நீங்கள் உரிமையோடு கேட்கணும். சாயி எனக்கு கொடுங்க, குருவே எனக்கு இதை கொடுங்க, அப்பா எனக்கு இதை கொடுங்கன்னு நீங்கள் கேட்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உரிமையோடு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களோட ஒன்றாகி விடுவார். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராகிடுவார். எந்த கட்டுப்பாடும் கிடையாது இந்த கலியுகத்தில். அதனால தான் இப்படி ஒரு அவதாரம் வந்து எடுத்திருக்காரு நம்மளோட சாயி. மும்மூர்த்திகள் சேர்ந்த ஒரு அவதாரம் கலியுகத்தில் எடுப்பதற்கான ஒரு அவதாரம். இந்த அவதாரத்தின் நோக்கமே ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பக்தர்களும் தன்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் தன்னோடு நெருங்கி பழகணும். அவங்களோட குறைகளை ஒன்று விடாமல் எல்லாத்தையும் உரிமையோடு கேட்டு அவங்க வந்து பயனடையணும். அதற்காக அவங்க வந்து எந்த ஒரு கஷ்டமும் பட வேணாம். எந்த ஒரு சிறப்பான பூஜை வழிபாடுகள் அது இதுன்னு எதையும் செய்ய வேணாம். என்னோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணிக்கிட்டு என்கிட்ட உரிமையோடு அவங்க பழகுனா போதும், நான் சொல்கிறத கேட்டால் போதும், அவங்களுக்கு எல்லாத்தையும் செய்து வைக்க நான் தயாராக இருக்கேன்னு எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான், மும்மூர்த்திகளால் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் நம்மளோட சாயி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு குருமார்கள் தோன்றி அவங்களால முடிஞ்ச நல்லதை மக்களுக்கு வந்து செய்துட்டு வந்தாங்க. இப்போ இந்த கலியுகத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் சாயி. எந்த ஒரு சமூகத்திற்கும் பொதுவானவர், அனைத்து சமூகத்தினருக்கும் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர்.
அதனால தான் என்னமோ அவர் எந்த ஒரு பூஜையும் தனக்காக வச்சுக்கல, எந்த ஒரு மந்திரத்தையும் வச்சுக்கல. சாய்க்குன்னு எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. ஏன்னா ஒரு மந்திரம்னு வந்துருச்சு அப்படின்னா அது குறிப்பிட்ட மக்களுக்காகன்னு போயிடும், குறிப்பிட்ட ஆளுங்களுக்குன்னு போயிடும். அதனால தான் அவருக்குன்னு ஒரு மந்திரம் கிடையாது, ஒரு தந்திரம் கிடையாது. அவரோட நாம ஜபம் மட்டும்தான். அவரை நினைத்தால் போதும், அவரோட உதி பிரசாதம் அது மட்டும்தான் தீர்வு. வேற எந்த ஒரு பரிகார பூஜையும் சொல்லலை. என்னோட உதியை எடுத்து பயன்படுத்துங்க, வேற எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு வந்து கிடையாது. அந்த பூஜை பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ பூஜைகள் சாயோட பேரால் நம்ம வந்து சொல்லி நம்மளோட நேரத்தை வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சந்தோஷத்துக்காக, நம்மளோட குருவை மகிழ்விப்பதற்காக, அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நிமித்தமாக ஸ்ரீ சாய்நாத சவணமஞ்சரி படிக்கிறது ஒன்றே போதும். அதுலேயே அவர் உள்ள மகிழ்ந்துருவார். ஏன்னா அவர் வாழும் பொழுதே அதை வந்து அவரோட காதுகளால் வந்து கேட்டிருக்காரு, இப்பயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் அதற்கா அதற்கு ஒரு சிறப்பு ஒரு அந்தஸ்து வந்து உண்டு. எதனாலனா அதை எழுதியவர் வந்து தாஸ்கனு அவர்கள், அவர் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு, ஒரு காவலாளி வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவரை அவரே நியமிக்கிறார் சாயி. வேணாம், நீ இந்த வேலையை விற்று, நீ வந்து இறைவனை போற்றி பாடும் கீர்த்தனை பாடும் அந்த வேலையை நீ செய்யி, அதை வந்து ஒரு சேவையாகவும் வேலையாக வைத்து செய், உனக்கு அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும். அதுலேருந்து வர வருமானமே உன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கும் உனக்கு வந்து அளவுக்கு அதிகமான வருமானம் வரும். நீ வந்து இந்த கீர்த்தனை பாடும் வேலையை எடுத்து செய்யின்னு சொல்லி அவர் வந்து அந்த வேலைக்கு கொண்டுட்டு வந்தார். முதல்ல ஒத்துக்காத தாஸ்கனு வந்து அந்த காவலாளி பணியவே தொடர்றாரு. அது தொடரும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக திரும்பவும் சாய்கிட்டே வந்து, சாயி நீங்கள் சொன்னது தான் சரி, உங்களோட பேச்சை மீறி அந்த வேலைக்கு நான் போனேன், நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன்னு சொல்கிறாரு. அப்புறம் அதை மாட்டிக்கிட்ட அந்த பிரச்சனையிலேருந்து சாய் மீட்டு கொண்டுட்டு வராரு. அவர் திரும்ப சாய் சொல்கிறத கேட்டு இறைவனை போற்றி துதி பாடுற அந்த கீர்த்தனை வேலையை எடுத்துக்கிறாரு. சாய் வந்து தாஸ்கன் அவர்கள் வந்து நீ வந்து இந்த ஊர் ஃபுல்லாக இந்த உலகம் ஃபுல்லாக என்னை வந்து என்னை மட்டுமே நீ போற்றி துதிப்பாடுன்னு தாஸ்கன் அவர்கள் வந்து அந்த மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் அனுப்பி வைக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, நீ இறைவனை தூற்றி துதிப்பாடும் வேலையை செய்யின்னு சொல்லி தான் அனுப்பி வச்சார். அப்படி போகிற இடத்துல இவர் தாஸ்கன் என்ன பண்ணுறாரு, சாயோட புகழையும் சேர்த்து புகழ் பாடுறாரு. இதை சரியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தாஸ்கனு வந்து இந்த கீர்த்தனை பாடுற சாய் வந்து என்னமோ அவரோட சுயநலத்திற்காக அவரை போற்றி துதிப்பாடுவதற்காக மட்டுமே தாஸ்கனுவை வந்து இந்த வேலையை செய்ய சொன்னதாக ஒரு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு.
சாய் வந்து சொன்னது என்னன்னா, நீ இறைவனை போற்றி துதிப்பாடு. அதான் இவர் இறைவனை போற்றி துதிப்பாடி தான் இவரோட காலம் முழுவதும் வந்து வாழ்ந்தார். அதுக்கப்புறம் சாய் சொன்னதுக்கப்புறம் கூடவே வந்து அவர் போகிற இடத்துலலாம் சாயோட புகழையும் வந்து பரப்புனார். அப்படி அவர் எழுதின ஒன்று தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. இதை வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் சாய்நாதர் முன்னாடி அதை வந்து பாடினார். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதை கேட்டு சந்தோஷம் அடைந்த சாயி தாஸ்கன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க. இதை யாரெல்லாம் படிக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்படைவாங்கன்னு. வியாழக்கிழமையில இதை படித்து வந்தோம்னா நமக்கு எவ்வளவோ நல்லது நடக்கும். அது ஒன்று செஞ்சால் போதும், வேறு எந்த ஒரு சிறப்பு பூஜையும் வேணாம். தினமும் படித்தா இன்னும் நல்லது, தினமும் கேட்டால் ரொம்ப நல்லது. நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் தினமும் பாராயணம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் அதை கேட்கலாம். உங்களால் படிக்க முடியலன்னா கூட நீங்கள் உங்கள் வீட்டில் அதை போட்டு விட்டுருங்க, அது போதும். அது பாட்டு ஓடட்டும். அதுலேருந்து வர அந்த குட் வைப்ரேஷன் நல்லா அந்த ஆறா உங்கள் வீடு முழுவதும் வந்து பரவட்டும். இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை காலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐந்தாவது நாள் பதிவு வந்து போட போகிறோம். நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு நாள் பாராயணம்னு கிட்டத்தட்ட இரண்டு வாட்டி வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து மூன்றாவது முறை நூற்றி எட்டாவது நாள் பாராயணம். இப்போ இந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்துக்கு நம்ம ஷீரடி போய் நேரடியாக வந்து பாராயணம் செய்வோம். இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு விசேஷ தலங்களுக்கு போயிட்டு நம்ம வந்து பாராயணம் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஷீரடிக்கு போயிட்டு எப்பொழுதும் போல் துவாரகாமாய்க்கு வெளியே அந்த வாசலில் உட்காந்து மக்களோட மக்களாக உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து பாராயணம் பண்ணுவோம். அது பண்ணால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை மட்டும் நீங்கள் தினமும் வந்து பாராயணம் பண்ணுங்கள். படிக்க முடியாதவங்க, பாராயணம் பண்ண முடியாதவங்க நம்ம சேனலில் இருக்க அதை ஒரு வாட்டி கேளுங்க. அதை காது கொடுத்து கேளுங்க. உங்கள் வீட்டில் அதை ப்ளே பண்ணி விடுங்க, அது பாட்டு ஓடட்டும். தினமும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது சாய் ஃபேமிலி சேனலில் போய் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுட்டா காலையில் டான்னு ஆறு மணிக்கு அந்த பதிவு வந்துடும். நீங்கள் அதை ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது பாட்டு ஓடிட்டுருக்கும். காலையில் முடியலனாலும் ஏதோ ஒரு டைம் இரவு தூங்குறதுக்குள்ளே ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்ருங்க. அந்த ஒளி, அந்த இறைவனை போற்றி துதிப்பாடும், சாய்நாதனை போற்றி துதிப்பாடும் அந்த வார்த்தைகள் மூலமாக வரக்கூடிய அந்த சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தியை வந்து உள்ளிழுத்து கொண்டுட்டு வரும். உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயத்தை வந்து கொண்டுட்டு வரும். நம்பிக்கையோட இதை செய்யுங்க போதும். வேறு எந்த ஒரு சிறப்பு பூஜை மந்திரம் அது இதுன்னு உங்களோட நேரத்தையும் பணத்தையும் வந்து செலவழிக்காதீங்க. நம்பிக்கையோட இறை நாமத்தை நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் எழுதுங்க. இல்லைனா உங்களோட சாயோட வழிகாட்டுதலோட உங்களோட இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தோட நாமத்தை எழுதுங்க. சாய் அதான் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சமூகத்திலேருந்து வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களோட தெய்வங்களை வணங்கணும், அவங்கவுங்களோட இறைவனோட நாமத்தை துதி பாடணும். இது எல்லாம் செய்யணுங்கிறதுக்காக தான் அவருக்குன்னு சரியான பிரார்த்தனை முறைகள்லாம் வச்சுக்கல. நான் எல்லாருக்கும் பொதுவானவன். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ, எப்படியெல்லாம் நீங்கள் பூஜைகள் செய்வீங்களோ, எப்படி வேணால் செஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் எப்பொழுதும் என்னோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், கடவுளோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், கடவுளோட லீலை கதைகளை கேளுங்க, நம்ம சாய் சச்சரிதம் லீலைகளை கேளுங்க. இதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப எளிமையான பாதையில் தான் நம்ம ஆன்மீக பாதையில் நம்மளோட சாய் கொண்டுட்டு போய் நமக்கு தேவையான எல்லா நல்ல விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. அப்படிப்பட்ட சாய் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களையும் நிகழ்த்த காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, அது போதும். நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானது கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.